ஒரு காலத்தில் ஒரு வீரன் இருந்தான். மிகப்பெரிய வீரன், உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த வீரன், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வீரன். ஒரு இனக்குழுக்கு தலைவனாக இருந்தான். அந்த மக்கள் கூட்டத்தை காக்க வேண்டும் என்கின்ற கொள்கையில் அவன் பின்னால் இளைஞர்கள் பலர் ஒன்று திரண்டார்கள். தலைமை தாங்கி தன்னிகரில்லாத சாதனைகள் பலவற்றை நிகழ்த்தி உலக நாடுகள் பல ஒன்று சேர்ந்து தீட்டிய சதிவலை திட்டத்துக்குள் அவன் மாண்டு போனான், மரித்து போனான், இறந்து போய் கிடக்கிறான் அந்த வீரன். ஒரு புலவன் அந்த வீரனுடைய இழப்புக்கு பிறகு தாங்க முடியாத தவிப்போடு வந்து சேருகிறான். இறந்து போன அந்த வீரனை பார்த்து கேட்கிறான், வீரா, இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த வீரா, வீரனே, உன்னுடைய அழகான முகம் எங்கே? எங்கே உன்னுடைய அழகான முகம் போயிருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், வானத்திலே இருக்கின்ற சந்திரனிடம் போய் சேர்ந்திருக்கும். ஏனென்றால் சந்திரன் அழகாக தெரிகிறான். நிச்சயமாக உன்னுடைய வதனம் சந்திரனிடம்தான் போயிருக்க வேண்டும். வானுறு மதியை அடைந்ததுன் வதனம், மறிகடல் புகுந்ததுன் கீர்த்தி. உன்னுடைய புகழ் இருக்கிறதே, உன்னுடைய புகழ் ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கின்ற கடல் அலையில் சேர்ந்திருக்க வேண்டும். அதனால் தான் கடல் அலை ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது. வானுறு மதியை அடைந்ததுன் வதனம், மறிகடல் புகுந்ததுன் கீர்த்தி, கானுறு புலியை அடைந்ததுன் வீரம். உன்னுடைய வீரம் எங்கே போயிருக்கும் என்றால், காட்டிலே கர்ச்சித்து கொண்டு சாகசம் புரிந்து கொண்டிருக்கின்ற புலியிடத்திலே போய் சேர்ந்திருக்கும். கானுறு புலியை அடைந்ததுன் வீரம், கற்பகம் அடைந்ததுன் கரங்கள். உன்னுடைய கொடைக்கரம், வரையாமல் வாரி வழங்குகின்ற கொடைக்கரம் இருக்கிறதே, அந்த கொடைக்கரம் இந்திரலோகத்திலே இருக்கின்ற கேட்பதை கொடுக்கின்ற கற்பக விருட்சத்திடம் போய் சேர்ந்திருக்கும். அதனால்தான் கற்பக விருட்சம் அப்படி ஒரு புகழோடு இன்றும் நின்று நிலைக்கிறது. உன்னுடைய வரையாது வாரி வழங்குகிற கொடைக்கரம் கற்பகம் சென்று சேர்ந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன், நிச்சயமாக கருதுகிறேன். வானுறுமதியை அடைந்ததுன் வீரம், வானுறுமதியை அடைந்ததுன் வதனம், மறைகடல் புகுந்ததுன் கீர்த்தி, கானுறு புலியை அடைந்ததுன் வீரம், கற்பகம் அடைந்ததுன் கரங்கள்.
தேனுறு மலராள், தேனுறு மலராள் அரியிடம் புகுந்தாள் செந்தழல் சென்றதுன் தேகம், செந்தழல் அடைந்ததுன் தேகம். தேன் மிகுந்த தாமரமலரிலே வீற்றிருக்கின்ற லக்குமி இது நாள் வரைக்கும் நீ இருந்த காரணத்தினால் உன்னுடைய நாட்டிலே இருந்தாள். செல்வத்தை வாரி வழங்குகிற லக்குமி இருந்தால் அவள் நீ போன பிறகு இங்கெனக்கு என்ன வேலை என்று தன்னுடைய பதி திருமாலிடத்திலே சென்று சேர்ந்து விட்டாள். தேனுறு மலராள் அரியிடம் புகுந்தாள் செந்தழல் அடைந்ததுன் தேகம். உன்னுடைய தேகம் செந்தழலுக்குள்ளே கருகி போய்விட்டது. எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கும் போய்விட்டது. ஆனால் வீரனே, தலைவனே, நானும் என் கலியும் உன்னுடைய பிரிவை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற நானும் என்னுடைய துன்பமும் எங்கே போவோம்? நானும் என் கலியும் எவ்விடம் போவோம்? நந்தியே நம் தயாபரணே என்று அந்த பாட்டை பாடி முடிக்கிறான் அந்த புலவன். ஆம், நந்திவர்மன் என்கின்ற பல்லவ அரசனுடைய இழப்பின் போது ஒரு பெயர் தெரியாத புலவன் பாடிய பாடல் இந்த பாடல். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் எங்கள் ஈழமணி திருநாட்டினுடைய விடிவுக்காக தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்த ஈடிணையற்ற மாவீரர்களுடைய புகழுக்கு காணிக்கை செய்ய வேண்டிய பாடலாக இந்த பாடல் எனக்கு பட்டது. நந்தி எப்படி இருந்தான் என்பதை வரலாறு சொல்லுகிறது. இந்த பாடல் எங்களுக்கு சொல்லுகிறது. நாங்கள் கண்முன்னே கண்ட தலைவனும் அவனுடைய நல்ல வழிப்படுத்தலில் வாழ்ந்த ஓராயிரம், ஓராயிரம் அல்ல பல்லாயிரம் போர் வீரர்களும் இப்படித்தான் இருந்தார்கள். இந்த மண்ணின் விடுதலைக்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்து இந்த மண்ணை வாழ வைக்க வேண்டும் என்று துடித்தார்கள். அந்த வீரத்துக்கு, அந்த வீரர்களுக்கு மரியாதை செய்யும் பொருட்டு இந்த இலக்கிய பாடலை பதிவாக்க நினைத்தேன். அந்த பதிவு உங்கள் உணர்வுகளை தொட்டால், உங்கள் உள்ளத்தை அவர்கள் மீது ஒரு மரியாதை செய்யும்படி இணைத்தால் என்னுடைய இந்த பாடல், இந்த பதிவு பயன்பெறும் என்று கூறி இது போன்ற ஒரு நல்ல பாடலோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.